ஜெய ஜெய சங்கரா சர்வேசா, சாம்ப சதா சிவா விஸ்வேசா, அருணாச்சல சிவ லிங்கேசா, ஆனந்த தாண்டவா கௌரீசா.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவ லிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
ஓம் நமச்சிவாய மந்திரமே ஓதிடுவாய் நீ அனுதினமே. உன்னத வாழ்வினை தந்திடுமே, உள்ளத்தில் பேரொளி பொங்கிடுமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவ லிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
ஐந்தெழுத்தில் சிவ மந்திரமே அன்புடன் சொல்லு நீ தினம் தினமே. ஆனந்தம் வாழ்வினில் வந்திடுமே, அல்லல்கள் யாவும் அகன்றிடுமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவ லிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
பார்வதி நாயகன் மந்திரமே, பக்தியுடன் சொல்வாய் நிதம் நிதமே. வேதனை யாவையும் வென்றிடுமே, வீரத்தை உனக்கது தந்திடுமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவ லிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
ஜோதிஸ்வரூபனின் மந்திரமே, நீதியை காத்திடும் நிரந்தரமே. மோதிடும் வினைகளை சீக்கிரமே, பாதிப்பில்லாமலே நீக்கிடுமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவ லிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
அம்பிகை நாதனின் மந்திரமே, அச்சங்கள் யாவையும் வென்றிடுமே. நம்பிக்கை வைத்திடு அம்பலமே, நாளும் வளர்ந்திடும் உன்பலமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவ லிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
சம்பந்தர் பாடிய மந்திரமே, சச்சிதானந்த சிவ சுந்தரமே. சங்கடங்கள் யாவும் கொன்றிடுமே, சரணமடைந்திடு ஒரு தரமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவலிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
கானகவாசனின் மந்திரமே, காவல் நின்று துணை தந்திடுமே. தேனமுதாம் ஐந்து அட்சரமே, தீவினை மாற்றிடும் நிச்சயமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவலிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
ஆனந்த கூத்தனின் மந்திரமே, ஆவலுடன் ஜபி அனுதினமே. வேறெந்த கவலையும் மறுகணமே, விலகிடும் மகிழ்ந்திடும் நம் மனமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவலிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
ஆதிசிவன் அருள் மந்திரமே ஓதிட தரும் நலம் ஆயிரமே. நாதி எல்லாருக்கும் நலம் தருமே நற்கதி தரும் சிவன் பொற்பதமே.
ஜெய ஜெய சங்கரா சர்வேசா சாம்ப சதா சிவா விஸ்வேசா அருணாச்சல சிவலிங்கேசா ஆனந்த தாண்டவா கௌரீசா.
கௌரி மனோகரன் மந்திரமே கௌரவ வாழ்வினை உடன் தருமே. சங்கரலிங்கனின் மந்திரமே தந்திடும் சக்தி ஒன்றே நிரந்தர.
நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. வந்தே குருபதத்வந்தம் அவங்கமானசகோசரம் ரக்தசுக்லபிரபாமிஷ்டம் அதர்கயம் திரிபுரம் மகஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமது இந்த பஞ்சமுக சிவாலயம் பதினேழு வருஷம் ஆறதை கட்டி, இதுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மகா பெரியவாகிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நடந்த ஒரு டிஸ்கஷன்னால் சிவனுக்கு அஞ்சு முகம், ஆறு முகம், சிவ ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம்னு ஆறு முகம். அதில் அட்லீஸ்ட் அஞ்சு முகமாவது வெளியில் தெரிகிற மாதிரி யாராவது வைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டா. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நம்ம கோயிலில் நடைமுறைக்கு வந்தது. வந்து பிரதிஷ்டையாயிருக்கு. பிரதிஷ்டையாகி இன்றைக்கி பதினேழு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆகிப்போயிடுச்சு. இதில் காமேஸ்வர காமேஸ்வரி, சுவாமி பேர் வந்து காமேஸ்வரர், அம்பாள் பேர் வந்து காமேஸ்வரி. இங்கே இந்த சன்னதியினுடைய பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டேன்னாக்கா, இந்த காமேஸ்வரி சன்னதியில் நிறைய பேருக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. மேலே மேலே குழந்தை இல்லைன்றவா இங்கே வந்து நவாவரண பூஜை பண்ணி ஒரு ஏழு நாள் அல்லது பதினோரு நாள் இங்கே இருந்து அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டால்னாக்கா அவளுக்கு டெஃபினட்டாக குழந்தை பிறக்கிறது. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவா அவள் வந்து இங்கே வந்து அவளுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து வச்சுட்டு எவ்வளோ தோஷங்கள் எவ்வளோ இருந்தாலும் சரி அம்பாளை நம்பணும். அம்பாளை நம்பி அந்த வேலையை பண்ணால் டெஃபினட்டாக ஆறு மாதத்துக்குள்ளே அவளை கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி முடிஞ்சு போகிறது. இதெல்லாம் வேலையே கிடைக்கல அப்படின்னா இங்கே விஜய கணபதினு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட உட்காந்துட்டு ஏழு முறை விநாயகர் கவசம், அந்த மாதிரி இருபத்தோரு நாள் தொடர்ந்து படித்தா டெஃபினட்டாக அவளுடைய ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகி நல்லபடியாக அவளுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது, இல்லை உத்தியோகத்தில் இருக்கிற ப்ரா கஷ்ட நஷ்டங்கள்லாம் தீர்ந்து போகிறது. இது எல்லாமே இங்கே வந்து ப்ராக்டிக்கலாக நடக்கிற சமாச்சாரம். இங்கே பாதி சமாச்சாரம் அனா பைசாக்காக பண்ணுற சமாச்சாரம் கிடையாது. எல்லாமே ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோடு செய்யக்கூடிய சமாச்சாரங்கள். இதை எல்லாரும் நம்பி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அதாவா அவாவா பிரார்த்தனைக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இங்கே எங்களுடைய எப்போதையுமே ஒரே பிரார்த்தனை என்னன்னு கேட்டால், முதல்ல எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணுன்றது தான். இதே மாதிரி எல்லாருமே நினச்சா பாகிஸ்தான்காரன் நம்மளோட சண்டைக்கு வரமாட்டான். அது யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைக்கிறதே இல்லை. அது நினைக்கணுங்கிறது தான் நம்ம கோயிலினுடைய முக்கியமான கொள்கையில் ஒன்று.